கைஸ், நான் இன்னைக்கு ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ச்சே, இப்படி ஒரு கிளைமேக்ஸ் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தோணுச்சு. சொன்னா நம்ப மாட்டீங்க, நான் இது வரைக்கும் ஏகப்பட்ட படங்கள் பார்த்துருக்கேன். அதில் ஒரு நான் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று ஆயிடுச்சு கைஸ். ஆக்சுவலாக ஒரு ஏழ்மையான வாய் பேச முடியாத ஒரு பொண்ணு ஒரு கிரியேச்சரை லவ் பண்ணுது. இந்த பொண்ணுக்கு இந்த கிரியேச்சருக்கு இடையில ஒரு காதல் ஏற்படுது. இந்த காதலை எவ்வளோ அழகாக காட்ட முடியுமோ அவ்வளோ அழகாக காட்டியிருப்பாங்க. கிளைமேக்ஸ்லாம் சொல்ல போனால் நம்மளுக்கே சே இப்படி ஒரு கிளைமேக்ஸா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். படத்தோட பேர் the shape of the water. நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி போங்க, இந்த படத்தோட கதைக்குள்ள போயிடலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லேயே ஒரு அப்பார்ட்மெண்ட் ஃபுல்லாவே வெறும் தண்ணியாவே இருக்குது. அந்த தண்ணியில தான் இப்போ நம்ம ஹீரோயினி மிதந்துட்டு இருக்கிறா. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இது எல்லாமே நம்ம ஹீரோயினியோட கனவு மட்டும்தான். இந்த மாதிரியான கனவுகள் தான் நம்ம ஹீரோயினுக்கு அடிக்கடி வந்துட்டு இருக்கும். இப்படி நம்ம ஹீரோயினுக்கு கனவு வருது இல்லையா, இதுக்கு பின்னாடியே ஒரு காரணம் இருக்குது. அதுவுமே படத்தோட கிளைமேக்ஸ்ல தான் சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஹீரோயினை பத்தி சொல்லணும்னா, நம்ம ஹீரோயினியால சின்ன வயசுலேருந்தே வாய் பேச முடியாது. இந்த அப்பார்ட்மெண்ட்ல தான் ரொம்ப வருஷமா தங்கியிருப்பாங்க. இங்கேயுமே பல நாள் அவங்களால வாடகை கொடுக்க முடியாது. அந்த ஹவுஸ் ஓனர் அவ்வளோ போட்டு திட்டுவாரு. பட் இருந்தாலும் இங்கே தான் ஓட்டி ஆகணும். ஏன்னா அவங்க ஏழை, அவங்களால எங்கேயுமே போய் வாடகை கொடுத்துட்டுலாம் இருக்க முடியாது. ஸோ அவங்கள சுற்றி இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. வெளியே கூட சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு கஷ்டமான ஒரு வாழ்க்கை தான் நம்ம ஹீரோயினி இப்போ வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினிக்கு யாருமே இல்லைன்னு சொன்னேன் தெரியுமா? ஆக்சுவலாக நம்ம ஹீரோயினிக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பழகுறது இந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்க இந்த தாத்தா ஒருத்தர் தான். அது மட்டும் இல்லாமல் இவங்க தங்கியிருக்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே ஒரு தியேட்டர் ஒன்று இருக்கு. அந்த தியேட்டர் சைடு யாருமே போக மாட்டாங்க. ஏன்னா அது வெறும் பழைய படமா போடுவானுங்க. பழைய படம் நான் சொல்றது ரிப்பீட்டடா ஒரே படத்தையே போட்டுட்டு இருப்பானுங்க. இதுக்கு கடுப்பாயி அந்த அப்பார்ட்மெண்ட் கீழே இருக்க தியேட்டருக்கு யாருமே போக மாட்டாங்க. இப்போ இவங்க வழக்கம் போல அவங்க வேலைக்கு கிளம்பி போகும்போது தான் இந்த அப்பார்ட்மெண்ட்டோட ஓனர் கத்திட்டு இருக்கிறாரு. நம்ம என்ன வாடகை தரல, என்னாச்சு? இல்ல சார், கம்பெனில இன்னும் சேலரி போடல, நான் சீக்கிரமா தந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஆஃபீஸ்க்கு கிளம்பி போறாங்க. ஆக்சுவலா நம்ம ஹீரோயின் ஒரு ரிசர்ச் சென்டர்ல வேலை பார்க்குறாங்க. இது அமெரிக்கால இருக்குது. கொஞ்சம் சீக்ரெட்டான ஒரு ரிசர்ச் சென்டர். முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ் பூரா இந்த ரிசர்ச் சென்டர் தான் செய்வாங்க. இதுல என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நார்மலா இந்த கிளீன்லாம் பண்ணுவாங்க தெரியுமா, அந்த மாதிரியான ஒரு ஒர்க் பார்க்குறவங்க தான் நம்ம ஹீரோயின். இப்போ அட்டண்டன்ஸ்லாம் போட்டுட்டு உள்ள வந்து அவங்க ஒர்க்கை ஸ்டார்ட் பண்றாங்க. எப்படி இந்த அப்பார்ட்மெண்ட்ல தாத்தா ஒருத்தர் உங்களுக்கு ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சிருப்பாங்க, அதே மாதிரி தான் இங்கே ரிசர்ச் சென்டர்லையும் இவங்களை ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சிருப்பாங்க. ரெண்டு பேரும் பயங்கர க்ளோஸாக இருப்பாங்க. க்ளீன் பண்ணுற வேலையை கூட ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஜாலியாக இவங்க சைகையில் சொல்கிறது, அவங்க பதிலுக்கு பேசுறது, இப்படியே தான் ரொம்ப ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு அவங்க ஒர்க்கை பார்ப்பாங்க. இவங்க வேலை பார்த்துட்டு இருக்க இந்த ரிசர்ச் சென்டரே கொஞ்சம் சீக்ரெட்டாக இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, பட் இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக அங்கே ஒன்று நடக்குது. இவங்களுக்குலாம் ஹெட்டாக இருப்பார் இல்லையா சூப்பர்வைசர், அவரு முத முறையாக இவங்க முன்னாடி நின்று பேசுகிறாரு. கைஸ், நம்ம ரிசர்ச் சென்டருக்கு புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று வருது. அந்த ப்ராஜெக்ட் வந்து கொஞ்சம் சீக்ரெட்டான ஒரு விஷயம். நீங்கள் வெளியே யாருக்கிட்டே இதை பற்றி பேசவும் கூடாது. இது ரொம்ப ரொம்ப சீக்ரெட்டு, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் வேலை இன்னுமே கொஞ்சம் சேஃபாக பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கே கிளம்பி போகிறாங்க. இதை கேட்டோன்னே அங்கே இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு மாதிரி ஆர்வமாயிருது. இவங்க இப்படி பேசுகிற ஆளே கிடையாது, பட் ரொம்ப சேஃபாக இருங்கன்னு சொல்லுவோம், அப்படி என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆர்வமானு பார்த்துட்டு இருக்காங்க. என்னதான் இந்த ரிசர்ச் சென்டரில் எல்லாருமே பல வருஷமா வேலை பார்த்தாலும் அவங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி வந்து நின்று யாருமே இது வரைக்கும் பேசுனதே கிடையாது. அப்படி என்ன ஒரு சீக்ரெட்டான ஒரு ப்ராஜெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குள்ளேயும் ஒரு கியூரியாசிட்டியே ஃபார்ம் ஆகுது. முக்கியமாக இந்த சூப்பர்வைசர் எல்லாரையும் சேஃபாக இருங்கன்னு சொல்லிட்டு போனார் இல்லையா, அதில் தான் எல்லாருக்கும் லைட்டாக இடிக்குது. அப்படி என்னடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வேடிக்கை பார்த்து நின்றுட்டு இருக்காங்க. இப்போதான் இவ்வளோ நேரமாக இந்த ப்ராஜெக்ட்னு எதையோ பற்றி பேசியிருந்தாங்க இல்லையா, அதை இப்போ உள்ள கொண்டுட்டு வராங்க. ஃபர்ஸ்ட் இந்த படைத்தளபதினு ஒருத்தவர் இருக்கிறாரு, அவர் தான் உள்ள வர்றாரு. அவர் பின்னாடி சில பேர் வராங்க. அவங்களுக்குலாம் பின்னாடி தான் இவ்வளோ நேரமாக அவங்க பேசிட்டு இருந்தாங்க இல்லையா ஒரு ப்ராஜெக்ட்னு, அதை கொண்டுட்டு வராங்க. ஒரு கண்ணாடி பவுல் மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே அந்த தண்ணியெல்லாம் போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே என்னத்தையோ வச்சிருக்காங்க. எல்லாரும் உத்து உத்து பார்க்குறாங்க, எதுவுமே தெரியல. நம்ம ஹீரோயின் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மெதுவாக அது பக்கத்தில் போய் ஒரு ஆர்வம் அவங்களுக்கு, அப்படி என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா உள்ற என்னமோ இருக்குது. மேலே பொறுமையாக அந்த கண்ணாடி மேலே கையை வைக்கிறாங்க. உள்றேருந்து அதுவும் ஏதோ கையை வைக்குது. இவங்க பயந்து போயிடுறாங்க. ஆக்சுவலாக இங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்னா, இந்த படைத்தளபதி இருக்கார் இல்லையா, இவர் தான் ஒரு கடற்பகுதியில் இந்த கிரியேச்சரை கண்டுபிடிச்சிருப்பாரு. இதை கொண்டுட்டு வரும்போதே இவருக்கு தெரிஞ்சிருக்கு, இது தரையிலையும் வாழுது தண்ணிலையும் வாழுது, இதுக்குள்ளே ஏதோ ஒரு பவர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ரிசர்ச் சென்டருக்கு கொண்டு வந்து யாருக்குமே தெரியாமல் ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது வெளியே யாருக்கும் தெரியக்கூடாது, ரொம்ப சீக்கிரட்டாக இருக்கணும். அதே சமயத்தில் அந்த படைத்தளபதி அங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் சின்னதாக ஒரு வார்ன் பண்ணிட்டு போறாரு. எல்லாரும் வந்தோமா வேலையை பார்த்தோமான்னு இருக்கணும். அதை விட்டுவிட்டு இந்த ப்ராஜெக்டை வந்து பார்க்கறது, இதை பற்றி வெளியே பேசுறது, இந்த மாதிரி எந்த வேலையும் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராஜெக்டை உள்ள எடுத்துட்டு போறாரு. இப்போ அங்கேருந்து கட் பண்ணி இந்த அப்பார்ட்மெண்ட்டை காட்டுறாங்க. ஆக்சுவலாக இந்த படை தளபதி இங்கே நடக்கிற எதையும் வெளியே சொல்லக்கூடாது, சீக்கிரட்டாக இருக்கணும்னு சொன்னாங்க இல்லையா, அதை பூரா இந்த தாத்தாட்ட சொல்லிட்டு இந்த சைக்கிளே சொல்லிட்டு இருக்காங்க, சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அன்னைக்கு நாளும் ஓடுது. அடுத்த நாள் இவங்க வழக்கம் போல கிளம்பி அந்த ரிசர்ச் சென்டருக்கு வேலைக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே இவங்களும் அந்த ஃப்ரெண்டும் ரெண்டு பேரும் அந்த வாஷ்ரூமை க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இவங்க க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது தான் அந்த வாஷ்ரூம்குள்ள இந்த படை தளபதி வராரு. அவர் கையில் ஒரு லத்தி ஒன்று வச்சிருப்பாரு. அதை அப்படி ஓரமாக வச்சுட்டு இவர் ரெஸ்ட் ரூம் போயிட்டு இருக்கும்போது அந்த ஓரமாக வச்ச லத்தியை இப்போ நம்ம ஹீரோயினி பார்க்குறா. பார்த்தா அதில் பிளட் இருக்குது. இதை பார்த்தோன்னு நம்ம ஹீரோயினிக்கு புரிஞ்சு போச்சு, இவங்க இந்த கிரியேச்சரை கொண்டு வந்து பெருசாக ஆராய்ச்சிலாம் ஒன்றுமே பண்ணலை, இதை எடுத்துகிட்டு வந்து அடித்து கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. இது நம்ம ஹீரோயினிக்கு புரிஞ்சு போச்சு. இருந்தாலும் அவங்க கண்டுக்கல பெருசாக. இப்போ இப்படி வாஷ்ரூம்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே வெளியே போய் அந்த வெளியே இருக்க இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தான் சடனாக ஒரு அலற சத்தம் கேட்குது. வேற யாரோடதும் கிடையாது, அந்த படைத்தளபதியோட அலற சத்தம் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் இந்த அடித்து கொடுமைப்படுத்திட்டு இருக்கும்போது அந்த விரல் அந்த கிரியேச்சர்கிட்ட மாட்டிருச்சு போல. ஸோ கடிச்சு தனியாக எடுத்துருச்சு. ஸோ இப்போ அந்த இடம் ஃபுல்லாக பிளட்டாக இருக்குது. என்ன தான் அந்த இடத்த ரெஸ்ட்ரிக்டடாக வச்சிருந்தாலும் யாருமே வரக்கூடாதுன்னு சொன்னாலும் க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம ஹீரோனி அவங்க ஃப்ரெண்டும் தானே போய் ஆகணும். ஸோ சூப்பர்வைசர் கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுறாரு, நேராக போனீங்களா, க்ளீன் பண்ணீங்களா, வந்தீங்களான்னு இருக்கணும், அங்கே வேறு யாரையும் தொடக்கூடாது, எதையும் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ரூம்குள்ளே அனுப்பி வைக்கிறாரு. இவங்களும் இப்போ அவங்க சொன்ன மாதிரியே க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த படைத்தளபதியோட அந்த துண்டான ரெண்டு விரல்களும் கீழே கிடக்குது. அதை எடுத்து ஒரு கவரில் போட்டு நம்ம ஹீரோயினி ஓரமாக வச்சிடறாங்க. இப்போதான் நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு அந்த இடத்த விட்டு கிளம்ப இதுதான்டா சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரியேச்சரை பார்க்கறதுக்காக நம்ம ஹீரோயினி ஆர்வமாக இருக்காங்க. என்னதான் அந்த கிரியேச்சரை பார்த்து பயந்தாலும் இவங்களுக்குள்ள ஏதோ ஒன்று இருக்குது, அந்த கிரியேச்சரை பார்க்கணும், அது கூட ஏதோ இன்ட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று அவங்களுக்குள்ள தோணிக்கிட்டே இருக்குது. இப்போ மெதுவாக அந்த தண்ணி இருக்கிற அந்த இடத்த நோக்கி போகிறாங்க. அந்த கிரியேச்சரும் மெதுவாக நம்ம ஹீரோயினி நோக்கி வர மொதல் முறையாக அந்த கிரியேச்சரை நம்ம ஹீரோயினி பார்க்குறாங்க.
பார்த்து அப்படியே சில மாதிரி நிற்க டக்குன்னு அந்த இடத்துக்கு பார்த்தா சூப்பர்வைசர் வந்துடுறாரு. உடனே அந்த கிரியேச்சரும் பயந்து உள்ள ஓடிடுது. கொஞ்சம் கூட யாருக்குமே சந்தேகம் வராத மாதிரி இப்போதைக்கு கிளம்பி போற நம்ம ஹீரோயின் அடுத்த நாள் இந்த கிரியேச்சரை பார்க்கறதுக்காக திரும்ப வரா. இந்த முறை வரும்போது என்ன பண்றான்னா, அந்த கிரியேச்சருக்கு பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து சில முட்டைகள்லாம் எடுத்துட்டு வந்திருக்கிறா அந்த கிரியேச்சருக்கு கொடுக்கறதுக்காக. ஆல்ரெடி கூட சொன்னேன் இல்லையா, என்னதான் இந்த கிரியேச்சரை பார்த்து பயந்தாலும் அந்த கிரியேச்சரை பார்க்கணும், அது கூட இன்டராக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு ஏதோ ஒரு உள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு. இப்போ மெதுவாக அந்த கிரியேச்சரும் வருது. வர்ற அந்த கிரியேச்சர் கிட்ட சைகையிலே சொல்லி புரிய வைக்கிறா, இதை சாப்பிட்ற பொருள், இதை சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சைகையிலே புரிய வைக்கிறா. இப்போ தண்ணிலேருந்து வெளியே வர அந்த கிரியேச்சர் அந்த முட்டையை வாங்கிட்டு உடனே உள்ள போயிருது. ஏன்னா அதுக்கு தெரியுது யாராச்சும் வந்தா நம்மள மறுபடியும் டார்ச்சர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. இப்போ உள்ள போயிருச்சு. இப்போ அங்கேருந்து கட் பண்ணி இந்த படைத்தளபதி இருக்கார் இல்லையா, அவர் தான் காட்டுறாங்க. அவர் நம்ம ஹீரோயினும் அவங்க ஃப்ரெண்டையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. நீங்க தானே இந்த மாதிரி க்ளீன் பண்ண போனீங்க, விரல எதுவும் பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம ஹீரோயினி தனியாக எடுத்து வச்சிருப்பாங்கல்ல, அதை எடுத்து இந்த படைத்தளபதிட்ட கொடுக்குறாங்க. அவரோட விரலை வாங்கிட்டு இப்போ என்ன சொல்றாருன்னா, சின்னதாக ஒரு வான் மாதிரி பண்ணுறாரு அவங்களையும் அவங்க ஃப்ரெண்டையும். இந்த மாதிரி போனீங்களா, வேலையை முடிச்சுட்டு உடனே வந்துடும், நாங்கள் போயிட்டு எதுவும் பார்த்துட்டுலாம் நிற்கக்கூடாது இப்படிங்கிற மாதிரி அவர் வான் பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு கால் வருது. ஆக்சுவலாக இவர் ஒரு படைத்தளபதினு சொன்னோம் இல்லையா, இவருக்கு மேலே ஒரு ஜென்ரல் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் தான் இப்போ ஒரு கால் பண்ணி, என்ன இன்னைக்கு இந்த கிரேச்சர் எடுத்துகிட்டு போனீங்க, எதுவும் தெரிஞ்சிச்சா, எதுவும் இதுக்கு பவர்ஸ் எதுவும் இருக்குதா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த படைத்தளபதியும் போக சொல்லிடுறாரு இவங்க ரெண்டு பேர்த்தையும். இவங்களும் வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. இப்போ அடுத்த நாள் நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா, கையில் சில முட்டைகள்லாம் எடுத்துக்கிட்டு கூடவே இந்த மியூசிக் பிளேயர் மாதிரி பாட்டு கேட்போம்ல, அந்த மாதிரி ஒன்றத்தை எடுத்துக்கிட்டு அந்த ரூம்குள்ளே போகிறாங்க. ஆக்சுவலாக நம்ம ஹீரோயினியால் வாய் பேச முடியாது அப்படிங்கிறனால நம்ம ஹீரோயின் மேலே யாருக்குமே டவுட் வரலாங்க. ஸோ இந்த ஒரு காரணத்தினால தான் இந்த நம்ம ஹீரோயின் மேலே அந்த அளவுக்கு யாருக்குமே டவுட் வர மாட்டேங்குது. இவங்களும் ஈஸியாக போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துடுறாங்களா. இப்போ இந்த முறை முட்டையை எடுத்துகிட்டு போனவங்க அந்த முட்டையை அந்த கிரியேச்சரும் வாங்கிக்குது. மியூசிக்லாம் போட்டு டான்ஸ்லாம் ஆடுறாங்க. இதை பார்க்குற அந்த கிரியேச்சருக்கு இங்கே நடக்கிறது எல்லாமே ரொம்ப புதுசாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே வர்றாங்க, டார்ச்சர் பண்ணுறாங்க, போகிறாங்க. பட் நம்ம ஹீரோயினி மட்டும்தான் அன்பா பாசமாக இந்த மாதிரி நடத்துறது அது கொஞ்சம் புதுசாக இருக்குது. அதுவும் புரிஞ்சுக்குது. ஏன்னா இவ்வளோ நாளாக வெறும் டார்ச்சர் மட்டும் தான் இந்த இடத்துல அனுபவிச்சிருந்திருக்கும். முத முறையாக ஒரு அன்பு கிடைக்குதுங்கும் போது நம்ம ஹீரோயினி அதுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருது. நாள் ஆக ஆக நம்ம ஹீரோயினி வந்து தினமும் இதை பார்க்கறது, ஃபுட்டு கொடுக்கறது, டான்ஸ் ஆடுறது இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நெருக்கமாயிட்டே வராங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆயிருதுன்னா, தினமுமே அந்த கிரியேச்சரை பார்க்க போகிறது, அதுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுக்கறது, அப்படியே சும்மா நின்று அந்த கிரியேச்சர் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறது, இப்படியே போயிட்டு இருக்க ஒரு நாள் அந்த ரிசர்ச் சென்டர்ல இருக்க அந்த சயின்டிஸ்ட் பார்த்துடுறாரு. பார்த்துட்டு அங்கிருந்த யார்கிட்டயுமே எதுவுமே சொல்லல, யாருக்குமே தெரியாம எங்கேயோ தனியாக கிளம்பி போறாரு. நேராக அவரோட வீட்டுக்கு தான் போறாரு. வீட்டுக்கு போயிட்டு அந்த ஒரு மேட் ஒன்று இருக்குது, அதை நவுத்துறாரு பாருங்க. அதுக்கு கீழே அந்த ரிசர்ச் சென்டரோட மொத்த ப்ளூ பிரிண்ட்டுமே பிளான் போட்டு வச்சிருக்காரு. இப்போதான் ஒரு விஷயத்த சொல்றாங்க, இவர் ஒரு ரஷ்ய உளவாளி அப்படிங்கிற மாதிரி. இவங்க கூட இருந்துக்கிட்டு அவங்களுக்கு வேலை பார்க்கறது, இந்த மாதிரி இவங்க பிளானை பூரா சொல்றது, இந்த கிரியேச்சரை பத்தி சொல்றது, இதை பத்தி டீட்டெயில்ஸ் பூரா அங்கே கொடுக்கறது, இப்படி தான் இவர் வேலை பார்த்து இருந்திருக்கிறாரு இவ்வளோ நாளாக. இப்போ அங்கேருந்து கட் பண்ணி நம்ம ஹீரோயினை தான் காமிக்கிறாங்க. அடுத்த நாள் நேராக கிளம்பி அந்த ரிசர்ச் சென்டருக்கு தான் வர்றாங்க.
வந்து பார்க்கும்போது அங்கே வேலை பார்க்குற எல்லாருமே ஒரு இடத்துல நின்று கும்பலாக ஸ்மோக் பண்ணிட்டு நிற்கிறாங்க. இதை பார்க்குற ஹீரோனோட ஃப்ரெண்டு இருந்துக்கிட்டு, என்ன நீங்கள் இங்கே நின்று ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சிசிடிவி கேமரால கவர் ஆகாதா அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு கேட்கும்போது தான் அவனுங்க ஒரு விஷயத்த சொல்கிறானுங்க. அதெல்லாம் ஒன்றும் கவர் ஆகாது, நாங்கள் ஸ்மோக் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த சிசிடிவி கேமராவை மேலே தூக்கி விட்டுருவோம், நாங்களாம் கவர் ஆக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது தான் நம்ம ஹீரோனிக்கு தெரியுது, ஓ இதில் இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோனி இதை நோட் பண்ணி வச்சுக்கிறா. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நேராக அந்த கிரியேச்சரை பார்க்கறதுக்காக தான் போறா. வழக்கம் போல சாப்பாடு கொடுக்கறதுக்காக தான் போறா. போய் பார்த்தா அந்த கிரியேச்சர் யாரோ அடிச்சு துன்புறுத்தி வச்சிருக்கானுங்க. உடம்பு ஃபுல்லாவே வெறும் காயமாக தான் இருக்குது. இப்படி அந்த கிரியேச்சரை பார்த்துட்டு இருக்கும்போது தான் அந்த ரூம்குள்ள யாரோ வர்றாங்க. வர சத்தம் கேட்குது. உடனே இவ போய் ஒஞ்சுக்கிறா. இப்படி ஓடி போய் ஒளியும் போது அந்த கிரியேச்சருக்கு கொடுக்கறதுக்காக ஒரு முட்டை ஒன்று எடுத்துட்டு வந்திருப்பா இல்லையா, சாப்பிட கொடுக்கறதுக்காக. அந்த முட்டை தெரியாம கீழே வந்து உடஞ்சிருது. இவ அதெல்லாம் பார்க்கறதுக்கு டைம் இல்லாம ஒளிஞ்சு உட்காந்துட்டு இருக்கிறா. அந்த படைத்தளபதி தான் வர்றாரு. வந்து அந்த கிரியேச்சரை டார்ச்சர் பண்றாரு. அவர் கையில ஏதோ மெட்டல் மாதிரி ஒன்று வச்சிருக்காரு. அதுல அந்த கரண்ட் பாஸ் ஆகும் போல, அதை வச்சு தான் இந்த கிரியேச்சரை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி ஒரு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு முட்டை உடஞ்சிருக்கிறத பாக்குறாரு. பார்த்தோன்னே அவருக்கு புரிஞ்சிருது, இந்த கிரியேச்சருக்கு யாரோ சாப்பாடு கொடுத்து ஹெல்ப் பண்றாங்க அப்படிங்கிறது. இப்போ இதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அந்த உயர் அதிகாரி ஜெனரல்னு ஒருத்தர் சொன்னோம் இல்லையா, அவரு ஃபர்ஸ்ட் டைமா இந்த இடத்துக்கு வராரு. வந்து கேட்குறாரு, என்ன இந்த கிரியேச்சர் எடுத்துட்டு போனீங்க, இன்னும் என்னாச்சு, இன்னும் ஏதோ பவர்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போது தான் இப்படி உங்க பேசிட்டு இருக்கும்போது அந்த கிரியேச்சரை பத்தின சில விஷயங்கள்லாம் நம்மளுக்கு தெரிய வருது. ஆக்சுவலாக அந்த கிரியேச்சர் வந்து அமேசான் காடுகளுக்கு பக்கத்துல இருந்த ஒரு நீர் பகுதியில் வாழ்ந்துட்டு வந்திருந்திருக்கு. அந்த பகுதியில இருந்த ஆதிவாசிங்கெல்லாம் இதை ஒரு தெய்வமா பார்த்துருக்காங்க. இதுக்கு இந்த பழங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதை சாப்பிட்டுட்டு தான் இது இத்தனை நாளாக அங்கே வாழ்ந்துட்டு இருந்திருக்கு. ஒரு நாள் அந்த இடத்துக்கு ஃபேக்ட்ரி கொண்டு வர மாதிரி கவர்மெண்ட் சொல்லிட இவங்க எல்லாரும் சேர்ந்து எதிர்த்திருக்காங்க. இங்கே எங்கள் கடவுள் இருக்கு, இங்கே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட இதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி ஒரு கிரேச்சர் இருக்குன்னு தெரிஞ்சு இவங்களாம் அந்த கிரேச்சர் இங்கே கொண்டு வந்து இப்படி துன்புறுத்திட்டு இருக்காங்க. வந்ததுக்கு அப்புறமா ஆராய்ச்சி பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிய வந்திருக்கு, இந்த கிரேச்சர்னால தரையிலையும் வாழ முடியும், தண்ணிலையும் வாழ முடியும், இந்த மாதிரி வித்தியாசமான பவர்ஸ் இந்த மாதிரி நிறைய அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் எப்படி இந்த கிரேச்சருக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் இத்தனை நாளாக ஆராய்ச்சி பண்ணியிருந்திருக்காங்க. இப்போ இந்த ஜென்ரல் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் ரொம்ப நாள் வச்சுக்கிட்டு சீக்கிரட்டாக ஆராய்ச்சிலாம் பண்ணிட்டு இருக்க முடியாது, நீங்க இதை கொன்னுட்டு இதுக்குள்ள என்ன இருக்கு, என்ன பவர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு சீக்கிரம் ஆராய்ச்சி பண்ணி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்த சயின்டிஸ்டும் ஷாக் ஆகுறாரு. ஏன்னா இவருக்கு அந்த கிரேச்சரை கொல்லணும்னு அந்த அளவுக்குலாம் விருப்பம்லாம் ஒன்றும் கிடையாது. பேசி பார்க்குறாரு, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, இதுக்கு என்ன பவர்ஸ்ன்னு கண்டுபிடிச்சிடலாம், இதை கொன்னா அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது தான் இதை ஒளிஞ்சு கேட்டுட்டு இருக்க நம்ம ஹீரோனி புரிஞ்சுக்கிறா. இதுக்கப்புறம் அந்த கிரேச்சருக்கு யாருமே இல்லை, நம்ம தான் அந்த கிரேச்சரை காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லாரும் கிளம்புனதுக்கு அப்புறம் அந்த இடத்த விட்டு கிளம்பி போறா. நேராக அவளோட அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான் வர்றா. வந்து அந்த தாத்தா ஃப்ரெண்டு இருப்பார் தெரியுமா, அவர்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சைக்கிளை சொல்கிறான். இப்படி சைக்கிளை சொல்லி என்னதான் ஹெல்ப் கேட்டாலுமே தாத்தா பயப்படுவார். ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயம் எப்படி அதை போய் தூக்கிட்டு வர முடியும், இதெல்லாம் கேட்டுட்டு பயந்து போயிட்டு இல்லை நான் அப்புறம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட் கிளம்பி போயிடுவார். இப்படி ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிற இவர் அங்கே சில சீன்ஸ் எல்லாம் காட்டுவாங்க. அதில் மனசு மாறினதுக்கு அப்புறம் தான் நம்ம ஹீரோனிக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு ஒத்துப்பாரு. இப்போ இந்த தாத்தா ஒத்துக்கிட்டோன்னா நம்ம ஹீரோயின் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ஃபைனலாக நம்மளுக்கு ஒரு ஆள் ஹெல்ப்புக்கு வராங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ அப்படியே கட் பண்ணி அந்த சயின்டிஸ்ட் இருக்கார் இல்லையா, அவரை காட்டுறாங்க. அவர் ஒரு இடத்துல வேலை பார்த்துருந்தார் இல்லையா, அங்கே தெரியாம. அவங்க என்ன சொல்லிடுறாங்கன்னா, இது சரிப்பட்டு வராது, அந்த கிரேச்சரை நீ விஷம் ஊசி போட்டு கொன்று, என்னன்னாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சேம் டைம் அப்படியே கட் பண்ணி இந்த படைத்தளபதியை காட்டுறாங்க. அவர் ஒரு ஷோரூம்ல நின்றுட்டு இருக்காரு. ஒரு புது காரை எடுத்துட்டு ஜாலியாக ஒரு ரவுண்டிங் போயிட்டு இருக்காரு. இதே நேரத்தில் நம்ம ஹீரோனி அந்த தாத்தாவும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இவங்க நம்ம ஹீரோனி உள்ள போயிருவாங்க, பட் அந்த தாத்தா உள்ள வரணும்ல, அதுக்காக ஒரு ஃபேக்கான ஒரு ஐடி கார்டை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பயங்கரமா சேர்ந்து பிளானிங்லாம் போட்டாங்க. இப்போ அடுத்த நாள் வழக்கம் போல கிளம்பி அந்த ரிசர்ச் சென்டருக்கு வராங்க. வந்து முத வேலையாவே அந்த கேமராலாம் இருக்கும் தெரியுமா, அதெல்லாம் மேலே தூக்கி விட்டுக்கிறாங்க. இப்படி இந்த கேமராலாம் மேலே தூக்கிட்டு இருக்குங்கிறது இந்த சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிடறாரு. இது நம்ம ஹீரோயினோட வேலைன்னு அவருக்கு நல்லா தெளிவாக தெரியுது. பட் அங்கே இருக்க யாருக்கிட்டுமே அதை சொல்லலை. இப்போ நம்ம ஹீரோயின் யாருமே பார்க்காத நேரமாக பார்த்து அவ போட்ட பிளான் படியே ஒரு ட்ராலியை தள்ளிட்டு அந்த ரூம்குள்ளே போறா. இப்படியே யாருக்குமே தெரியாம உள்ள வந்துட்டா. இப்போ அந்த கிரியேச்சர் அந்த ட்ராலியில வச்சு எடுத்துட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் அந்த கிரியேச்சரோட கழுத்துல ஒரு லாக்கிங் சிஸ்டம் மாதிரி ஒன்று இருக்குது. இதை இப்பதான் நோட் பண்றா. இதை பத்தி யோசிக்கவே இல்லை. இதுக்கு என்ன பண்ணணும்னு தெரில. இதை எடுத்தா தான் இந்த கிரியேச்சரை வெளியே கூட்டிட்டு போக முடியும். என்னடா பண்றது, எப்படா தப்பிக்கிறது, எப்படா அந்த கிரியேச்சரை கூட்டிட்டு வெளியே போறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் அந்த இடத்துக்கு அந்த சயின்டிஸ்ட் வராரு. கையில விஷ ஊசி வேற வச்சிருக்காரு. இந்த கிரியேச்சரை கொல்றதுக்காக யாருக்குமே தெரியாம உள்ள வந்திருக்காரு. இந்த விஷ ஊசியை பார்த்தோன்னே நம்ம ஹீரோனிக்கு புரிஞ்சு போச்சு, பிளான் போட்டு தான் இந்த சயின்டிஸ்ட் உள்ள வந்திருக்காரு, இந்த கிரியேச்சரை கொல்றதுக்காக தான் வந்திருக்காரு அப்படிங்கிறதெல்லாம். இப்போ என்ன பண்றது, அந்த லாக்கிங் சிஸ்டமையும் ஓப்பன் பண்ண முடியாது. இந்த லாக்கிங் சிஸ்டம் ஓப்பன் பண்ணாதான் இந்த கிரியேச்சரை வெளியே கூட்டிட்டு போக முடியும். இதெல்லாம் தாண்டி அந்த சயின்டிஸ்ட் வேற நிக்கிறார் இல்லையா, அவரை தாண்டி வேற வெளியே போகணும். என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வேற யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா உள்ளதெல்லாம் பார்ட் வீடியோ நாளைக்கு அப்லோட் பண்றேன். மறக்காம நாளைக்கே சேனல் வந்து செக் பண்ணி பாருங்க.